சினோ என்றாலும் அது அதை சமாளித்து கொண்டு ஓட வேண்டியதான் விடம் முழுக்க.
சரியான சினோ இன்றைக்கு. வாழ்க்கை என்றால் சினோ வரும், புயல் வரும், காத்து வரும், இதுகளை எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கீங்களா? அது என்ன? ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். சினோவோட கூடிய வணக்கம். இன்றைக்கு இனிஸ்விலில எங்களுக்கு சினோ தொடங்கிட்டுது. எங்கட வீட்டடியில சினோ தொடங்கிட்டுது. இன்றைக்கு முதல் நாள் சினோ.
இது நான் லைவ்ல கேட்டு கொண்டிருக்கிறேன்.
தினேஷ் போன்ல நிக்கிறார். சினோ ஆசைப்படுறவைக்கு இனப்பா சினோ கொட்டி இருக்கு எங்கட வீட்டை. அதால ஜாக்கெட் எல்லாம் போட்டு பூட்ஸ் எல்லாம் போட்டு நாங்க கிளம்பிட்டோம். வீட்டை நிக்க மாட்டோம். இன்றைக்கு நாங்கள் காணொளி வந்து அப்பாவோட எடுக்க போறேன். மாலவியும் என்னோட வாரா. ஹாய் மாலவி.
காரை ஸ்டார்ட் பண்ணி விடுங்க.
காரை ஸ்டார்ட் பண்ணி விட திறப்பு. சினோ கொட்டுது. சினோக்குள்ள நாங்கள் இன்றைக்கு டொரண்டோ அப்பாவை ஒருக்கா கூட்டிக் கொண்டு கடைகளுக்கு எல்லாம் போக வேணும். வெளிக்கிட்டாச்சு. நாங்க ஒருக்கா கோயிலுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு கடைகளுக்கு போக வேணும். அதாலதான் இன்றைக்கு வெளிக்கிட்டது. ஆனா இங்க வழுக்குது, சரியான சினோவா தான் இருக்குது.
Like so, you have to brake before earlier. டக்குன்னு it's gonna slide.
மற்றது காரு சினோ கொட்டை வெளிக்கிட்டா வாகனங்கள் எல்லாம் ஃபாஸ்டா ஓட இயலாது. சரியான கவனமா இருக்கணும் ரோட்டில. எனக்கண்டா இந்த சினோ கண்டாலே வெறுப்பு தான் வருது. ஒன்றுமே செய்யலாது. நாங்க செய்ய போற இடத்துக்கு போகத்தான் வேணும். என்ன செய்ய முடியும்? அதுதான் கஷ்டம். இன்றைக்கு எங்கட வீட்டடியில ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் சினோ ரோட்டில வந்து நல்ல சிலோவா போய் கொண்டிருக்கிறோம். எயிட்டில போறது இல்ல. அவங்க கிறிஸ்துமஸ் ட்ரீயை பாருங்க. இது ஒரு சர்ச் வந்து இஞ்சால.
கேட்டது
Yeah, wait. Paper towel வைக்கல அது.
வச்ச வச்சா போ அவி. இது கொஞ்சம் ஓட்டை பெருசாக தான் கிடக்குது. நான் சிட்டிக்கு கொடுத்து வர்றேன்.
நாங்க வந்து கோயிலுக்கு போறதுக்கு அப்பாவையும் ஏத்தியாச்சு. உங்களோட பார்வையாளர்களுக்கு வணக்கம் சொல்லுங்க. என்ன ஒரு தொப்பியையும் போட்டுக்கொண்டு
பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
சினோக்குள்ள வலிக்கிட்டாச்சு. நாங்க ரெண்டு மணித்தியாலம் எடுத்தது அப்பா விட்டடிக்கு வந்து சேர்றதுக்கு. என்ன இன்றைக்கு
ம்
முதல் நாள் சினோ. எல்லாரும் கவனமா ஓடுங்கோ. கனடாவில இருக்கிற நீங்கள் புது டிரைவர்ஸ் எல்லாரும் கவனமா ஓடணும். ஏன்னு சொன்னா குத்தி குத்தி பிரேக் பிடிச்சிங்கன்னு சொன்னா கொண்டே விட்டுடும். என்ன அனுபவசாலி டிரைவர் சொல்லுங்க.
ஓ
என்ன ஓட்ட என்ன இது?
நீ சொல்ற அப்புறம் நான் என்ன
எனக்கு என்ன வேண்டி கொண்டு வந்த நீங்களான்னு சொன்னா அப்பா என்ன கொண்டாந்துருக்கிறாருண்டா நீத்துப்பட்டி வேறுங்கோ. நான் சொன்னேன்னா கொஞ்சம் பின்னினதா. இது வந்து ஓட்டை கொஞ்சம் பெருசா இருக்குது, ஆனா சின்னனா இருக்குது. எங்களுக்கு கணக்கா இருக்கு புட்டா வைக்கிறதுக்கு. ஆனா இதுக்குள்ள வந்து புட்டா வைக்க மாட்டேன் நான். என்ன சொல்லுங்க, இது வந்து மரக்கறி அதுகள் போட அவிக்கணும் எல்லாம் புரோக்கலி கராட்டை எல்லாம் வச்சுட்டு இதுக்குள்ள வச்சுட்டு அவிக்கலாம் புட்டு பானைக்கு. என்ன
புட்டும் அவிக்கலாம்
புட்டு என்ன அதுக்குள்ள கொட்டுண்டும் பெருசா இருக்கு.
இல்லை, அதுக்கு இது நம்ம அதுதான் பேப்பர் டவலை வச்சு தான் விற்கிறோம்.
என்னது நானூறு பெருந்தெரு இப்படித்தான் இருக்குது. ஹைவே ஃபோர் ஹண்ட்ரட். இந்த கோயிலுக்கு போட்டா அதுக்கப்புறம் என்ன பிளான்?
சின்ன பிள்ளை கடைகளுக்கு போய் இல்லாத சாமான்களை போன்றது தான்.
சினோ சினோ கொட்டுது கடைகளுக்கு இப்போ போக போறீங்களே.
அப்போ என்ன சாப்பிட்றது?
எனக்கு ஒரு கருவேப்பிலம் கண்டு வேணும். என்ன மாதிரி கடையில கிடக்கோ இல்லையோ
நான் சொன்னா வேண்டி வச்ச வேண்டி வச்சாலும் பட்டு போகும் இப்போன்ட்டு நீ கேட்குற.
கருவேப்பங்கண்டு உங்கள் கடையில இருக்கணுமே.
கடையில் விற்கிற இல்லை, இப்போ நீ எங்கேயோ கிடக்கண்டு.
யாரோ சொல்லிச்சு, நாம் பாப்போம்.
பக்கத்தில்
பத்து பேருக்கு பதினஞ்சு குடும்பத்துக்கு பீட்ரூட் எடுக்க வேண்டாம். காணும் காணும் காணும்.
உட்காந்து யூடியூப் அடிக்கலாம் வந்து அடிக்கணும். இதில் எப்படி சுழட்டி சுழட்டி மற்ற பக்கம் தான் எடுங்க லெஃப்ட்டுக்கு.
அப்பா வந்து ஆ போறோங்க சுலாட்டி மயக்க பெற்று பக்கத்தால எடுக்கிறதுக்கு
மற்ற கார்கள் போன அப்புறம் தான் எடுக்கும்.
Left
இங்கேயாச்சு இண்டையில இருந்து திருவிழா சினோ. நீங்க என்ன உலகத்துல இவ்வளவு தமிழ் கடை கிடக்கிங்க, கனடாவிலேயே இந்த கடைக்கு வார நீங்கள்?
அங்கே எல்லா சாமானும் எடுக்கலாம். அவருடைய
பிலாத்து காய்ச்சா தான் மேய்க்கும் இல்ல ஒன்றும் இல்ல உங்கள்ட்ட.
எல்லா சாமானும் இருக்கும், விலையும் கொஞ்சம் குறைவு. யாழ் மார்க்கெட்.
ஜால் வாங்கிறதுக்கு புரிய விளம்பரம். அப்பா வந்து நான் சொன்னேன்னா இன்றைக்கு கொஞ்சம் கேன்சல் பண்ணுவோம்னு சொன்னா எங்க கேன்சல் பண்றது, நினைச்சதெல்லாம் செய்துட்டு தான் விடுவார். என்ன எந்த சினோ உங்களுக்கு அந்த சினோண்டாலும் பிரச்சனை இல்லையா என்ன? முந்தி என்ன மாதிரி வா சினோண்டா வீட்டுக்கு படுத்திருக்கிற நீங்களோ?
ஓ சினோ என்றாலும் அது அதை சமாளித்து கொண்டு ஓட ஓட்டியதான் விட முழுக்க.
வாழ்க்கை என்றால் சினோ வரும், புயல் வரும், காத்து வரும், இதுகளை எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கீங்களா? அது என்ன
ம்
யாழ் நீ யார்கிட்ட இருந்து கதை கப்பலாயினீங்கன்னு கேட்டா
அது பிறகு போடலாம் போய்க்குள்ள இப்போ விட்டுட்டு போய்தான்.
மாலவி சிரிக்குது. சரியான சினோ. அப்பா வந்து இந்த சினோக்குள்ளையும் என்ன என்ன நடந்தாலும் ஜால் சந்தையும் வேற எது
அதில் நீ டொப்பூட்டும் அந்த ஃப்ரெஷ்கோவும் போ.
என்ன டொப்போட்டுக்கும் போறீங்களா?
அது அதில் பக்கத்தில் போகிற தானே.
ஐயோ, இந்த சினோக்குள்ள அப்பா வந்து எப்படி சொன்னாலும் கேட்க மாட்டார். பாருங்க கூத்து என்ன நடக்குது கூத்தண்டு. என்ன உங்க வேண்டி நீங்கள்
அங்கே அந்த அவக்காடோ மட்டுமே
என்ன கொஞ்சத்தோட வந்தாச்சு இன்றைக்கு.
இன்றைக்கு வேண்டிய இல்லை சார். அதனால் பிடிக்க இல்லை சார். அதோட மினக்கெட்டு கொண்டு
ரோட்டெல்லாம் சினோ கொட்டி பெருசா ஆக்களை.
எங்க போறோம்?
லெஃப்ட் லெஃப்ட் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
போவோம் விடவும்.
போக போறீங்களா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை?
அந்த காட்டில் உனக்கு காசு போட தெரியும்.
அப்பா வந்து இன்றைக்கு ஒரு அடிஷனலாக ஒரு வேலை. ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து ஏடிஎம் போக போறாராம், டிடி பேங்குக்கு போக போறீங்களா? இதுக்குள்ள ரைட் எடுக்கணும் மாலவி, நான் சொல்ல விட்டுட்டேன். ஆக்கள் பார்க்காம ஓடுவினா.
இதில் என்ட்ரன்ஸ் இருக்கு, அதுக்கால விடுங்க.
இது இதுக்கால விடுங்க.
அப்பா அந்த பழைய இடம் அங்கே நின்று இங்கே தான் வார வேற எல்லாத்துக்கும். எனக்கு வந்து பான் வேணும். நானும் வரவோ
வந்தால் நீ அந்த தயிர் அதை இது என்று போட நீ விரும்பினதை வேண்டு.
மறந்து போனேன் நான். அது எந்த பூத்தலண்டு நான் அதுக்கு பார்க்கணும் என்ன.
அதான் நான் டேட்டை எக்ஸ்பயர் டேட்டை பார்த்த பார்க்க சொல்லி சொன்னேன். நீ அதை பார்க்குற இல்லை சும்மா.
மாலவி எந்த இப்போ ஊருக்குள்ளே தான் நிற்கிறோம். இப்போ வந்து டிடி பேங்க் ஃப்ரெஷ்கோ அது இதெல்லாம் முடிஞ்சு இப்போ டிடி பேங்க். குளிரோ குளிர், சினோவோ சினோ, அதுக்குள்ள எங்கட பூத்து. ஆமாப்பா மாலவியும் போயினோம், ரெண்டு பேரும் பேங்க்குக்கு போயினோம். நாங்கள் கோயிலுக்கு போனதால பஞ்சாய் போட்டு கொண்டு வந்த நாங்கள். இப்படியே எங்களுக்கு போய் கொண்டிருக்குது. இன்றைய நாள் எங்களுக்கு இப்படி போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி போய் கொண்டிருக்குது பார்த்து கொண்டிருக்கிறோம் உங்களுக்கு. எங்களுக்கு சினோவும் குளிரும் அப்படியே போகுது. இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து இப்படியே கடைகளுக்கெல்லாம் சுற்றி ஸ்காப்ரோவில் நின்று கொண்டிருக்கிறோம். கூட்டிக் கொண்டே அப்பாண்ட வீட்டை விட்டுட்டு தான் நாங்கள் பிறகு இனி போக வேணும். இன்றைக்கு நாள் ஃபுல்லாக என்ன நடந்ததுன்றது தான் நீங்கள் இந்த காணொலியில பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அது எனக்கு கொஞ்சம் பேருதவியா இருக்கும். தொடர்ந்து பாருங்கோ காணொலியை. பயணம் எப்படி போய் கொண்டிருக்கின்றதை பார்ப்போம். ரெண்டு பேரும் பேங்குக்குள்ள போயிட்டு டிடி பேங்க். மாலவியும் அப்பாவும் வரி நம் பாருங்கோ சினோக்குள்ள ரெண்டு பேரும். அப்பா வந்து தான் நினைச்சதெல்லாம் முடிச்சிட்டு தான் வருவார். Malavi, how's how's the ride with அப்பா?
Yeah.
ம்
Good.
நாங்க காலமா வலிக்கிட்டு இன்னும் வீட்டை போய் செய்யற இல்ல. எத்தனை மணிக்கு நீங்க வலிக்கிட்ட? நீங்க
யாரை கேட்குற?
உங்களை தான்
நீ ஒன்பதரைக்கு என்னத்துக்கு இல்லை அடிச்ச நீ?
காலமா ஒன்பதரைக்கு வலிக்கிட்டு
நான் பத்து மணிக்கு பத்து மணிக்கே குளிக்கிட்டுட்டேன்.
ஃபோர் ஓ ஒன் இரவு சினோ முதல் நாள் எங்களுக்கு இங்க.
நான் உடுப்புகள் எல்லாம்
ஆ என்ன சொன்னீங்க?
நீ உங்கள் ஃபோனில் கதைக்கிறியோ என்னோட கதைக்கிறியோ?
இல்ல உங்களோட தான் கதைக்கிறேன்.
நான் இப்போ வலிக்கிட்டேன்னா நீ வரையில்லை, பின்ன வலிக்கிட்டபடி இருந்தது.
பழுத்தது இல்லை.
ஓகே.
போன ரிங் பண்ணுங்க ஒருக்கா.
அப்பா வந்து அவக்கோடா தந்துட்டு போறார். நாங்க சொன்னா இல்ல நீ நில்லு என்று சொல்லி போட்டு இங்க வேறங்க அவக்கோடாவை பழுத்த அவக்கோடாவாமண்டு சொல்லி தந்துட்டு போறார். நேரம் ஆறரை தான், பின்னேரம் ஆறரை. ஆனா இப்படி இருண்டு போயிட்டு தானே மாலவி.
ஒரு மாதிரி இந்த சினோக்கால கொண்டு வந்து அப்பாவை அப்பா விட்ட விட்டுட்டு நாங்கள் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.